மகாராஜா வந்த வந்தங்க
நீ போக போற கைலாசம்.
உசார் உசாராகிறேன் உசாராகிறேன்.
என்னப்பா இருக்கணுமே.
ஆமா, பெரிய ராஜா
ஆமா, யாரு?
அடியோ
ராஜா பெரிய ராஜா எச்சா வந்துக்கிறியா?
ஆ
அதனால பயம்.
சின்ன மோளம் பெரிய மோளம் அடிங்கடா.
பெரிய மகாராஜா
சரி, தேவடியா பசங்க,
எப்படியா பசங்க, பாய துண்ண பசங்க, பரம்போக பசங்க, லக்காடி பசங்க, இறத்து துண்ட பசங்க, டீக்கல்ல துட்டு குடிக்காத பசங்க, பஸ்ல டிக்கெட் எடுக்காத பசங்க, பரம்போக பசங்க, தேவடியா பசங்க.
வாயத்தோட பசங்க, பரம்போக்கு பசங்க, லக்காரி பசங்க.
கேளுங்க ஐயா.
அவன்
டேய், யாரு கேக்குறா?
யார் நீ கேட்ட?
பாண்டவர்கள்.
அதேதான்.
இருக்கிறாங்க உன்னோட இருக்கிறாங்க தான்.
அதே அஞ்சு பேர் தேவடியா பசங்கடா.
ஆமா,
என்னை
ஜென்ம விரோதி எழுத்தாரு இல்லையா?
என்னை எதிர்த்தார்களே, அவன் உயிரோடு வாழ முடியுமா?
உயிரோட வாழக்கூடாது, வாழக்கூடாது.
உலகத்துக்கு என்ன கடல் விட்டேன்.
என்ன கட்டளை? பாண்டவருக்காக ஒன்பது நடப்பு பத்து காரியங்க சொன்னீங்க.
அட அட அட,
எச்சினு
வாண்டாயவாணி
ஐயா, பாண்டவர் பங்காளி இறந்து விட்டார்.
பாண்டவர்கள் என் மங்காளி செத்துட்டானுங்க. இப்ப யாரு நீ அவனை பத்தார் மூலத்திற்கும்.
யாரு? நீ ஒரு ஆள் தான் செய்யணும் ஐயா.
ஆமா, நான் உட்காந்து செய்வார் இப்போ.
அதில் ஆட்சி ஆட்சி நீ ஒரு ஆள் தான் செய்ய போற.
வனத்துறத்தினேரியா ஒருவர் வருதுமா, ஒருவர் வனத்திலும் ஒருவர் தீங்குகள், ஒருவர் தீங்குடா.
வனத்துறத்தினீர் ஒண்ணு ஒண்ணா ஒவ்வொரு வனத்திலும் தீங்குகளை செய்து வருகிறீர்.
ஏண்டா பாண்டு தேடி பார்த்தேன்.
ஆனா தேடி பார்த்தீர்.
எப்படி பாண்டவர்
எங்க? போடு.
நமக்கு நான் வண்ணா இல்ல அப்படி சொல்லு.
வேண்டாம். ஆ, ரைட்.
பாண்டவர்களையும் தேடி பார்த்தேன்.
பாண்டவர்களை தேடி பார்த்து எட்டாவது வரம் குருமகரிஷி வனத்திலே
எட்டாவது மனம் குரு மகர்ஷி வனத்தில் மூங்கில் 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 உராய்ந்து தீப்பற்றி இருந்து விட்டார்கள்.
மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பற்றி எரிய அருகிருந்தார் பாண்டவர்கள்.
இந்த உண்மை தெரிஞ்சது பார்.
ஆமா சொன்னாரு, இறந்து சொல்லி தரக்கூடாது.
அவனு செத்தும் சொல்லி சேரக்கூடாது. அதனால்தான் ஒன்பது நடப்பு, பத்தாம் நாள் காரியம்.
ஆமா, ஒன்பது நடப்பு, பத்தாம் நாள் கார்த்திகை நாள் வச்சாச்சு.
பத்திலே காரியம் வைத்தால் பதி உழந்து விடுவார்கள்.
காரியம் வச்சால் ஆமா சொர்க்கம் போக முடியாது.
சொர்க்கம் சேர மாட்டானுங்க. அந்த தேவடா பசங்க செத்து கூட சொர்க்கமே சேரக்கூடாது.
எப்படியா பசங்க சேரக்கூடாது.
அவ்வளோ திட்டு திட்டுங்க குலக்கரையிலே அந்தணர்கள் வந்தாங்களா?
ஆமாங்க, குளக்கரையிலே அந்த ஆ வந்தோம். காரியம் நடக்குது நடக்குது நடக்குது.
என்னப்பா நடக்குதா? பேசினே இருக்கிறோம்.
ஆமா, யார் அது?
என்ன ஊரா கூச? ஐயோ
மகாராஜா, நம்ம வீட்டுல காய் தானே வச்சோம்.
ஆமா, இன்னும் மொத்தம் முக்கால் போட்டு விடுறாளுங்க.
யாரோ செத்துட்டாங்களா? இப்ப யாரும் செத்து மகாராஜா
ஒரு குறைச்சி வந்தாலே ஒரு குறைச்சி வந்து குடிச்சாராயிட்டு போடாலே நம்ம குடும்பத்தை.
ஆலியா செத்தா இல்லையா? மகாராஜா நான் பார்த்துட்டேன்.
என்ன
இப்பதான் தூக்கிட்டு பார்த்தேன் பாரு, எல்லாம் நம்ம பொண்டாட்டிங்க.
நம்ம பொண்டாட்டிங்க இல்ல,
அதோ ஐயா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
என்ன தூக்கி பார்த்தா
தோ ஐயோ அம்மா, அது உள்ள சாப்பிட்டாங்க. துணி துணி முந்தாணி.
முந்தாடிடா.
நாதா அதே ஊரத்தி சிந்தை நாடுங்கில வந்து
ஆ ஐயோ
அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா ஐயோ அம்மா.
தெய்வ கூரத்தியம் என்று ஒரு பாவம் சிந்தாயமாக வந்து
குறி உரைத்தால்.
ஒரு குறத்து வந்துக்கிறான்.
ஆமா, குறி சொல்லுகிறோம்.
ஏடா குறத்து வந்து வீதி தான் வருவாங்க.
வீணா போவாங்க.
காலைல ஆறு மணி வராங்களா?
ஆறு மணி வந்தா
பத்து மணி மேல குறப்படு ஊருல இருக்கக்கூடாது.
ஏங்க நாலு மணி நேரத்து இல்லையா?
உப்பு விற்க கூடாது. நானா உப்பு விற்க கூடாது.
ஓ நைட்டு.
அவங்க தொழில் அந்த தொழில் தானே.
ஆமா
ஒரு குறத்து வீட்டுக்குள்ள வந்துருக்கிறான்.
ஆமா, எப்படி வந்திருப்பாங்க?
யார் இட்டுன்னு வந்தது?
அந்த குறைஞ்சிய கூட்டி அதுவே தோணிக்கிற மாதிரி இந்த கோயில் போய் கூட இட்டான்.
இந்த காவல்காரன் தான் நான் வெயிட்டு வந்தேன் மாமா.
எல்லாமே நாம தலைவிக்கும்.
சரி, தப்பு இல்ல, சொன்னவங்க இவங்க சொல்ற வேலை.
ஐயா ஏன் மேல தப்பு கிடையாது. ஏன் என் வேலை என்ன? நீங்க சொல்ற வேலையை செய்யுது.
சரி,
இந்த அம்மா அனுப்புனாங்க, போய் கூட்டின்னு வராங்க, நான் போய் கூட்டின்னு வந்தேன்.
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, பாண்டவர் இறந்து விட்டாரா உயிரோடு மடிந்து விட்டாரோ ஒரு சந்தேகத்தை அவரை கேட்டிருந்தாங்க.
என்ன
உங்களுக்கு யாரு இந்த பேருந்து கொடுத்தது?
என்ன மாமா?
ஏன்னா கருவு காரி வச்சுட்டுமே பாண்டவருக்கு இப்படி எல்லாம் செய்யட்டுமேனு ஒரு எண்ணம் தான். அதனாலே அவ சொல்றா, இன்னும் ஓரிடம் ஆறு மாத காலம் கழித்தால் பாண்டவர் உயிரோடு வருகிறார்கள், கூடிய கணவர்மார்கள் மாலை மடிய போகிறார்கள், எங்கள் மாங்கல்யம் மறுபோன சொல்றாங்க.
அந்த ஐயோ ஐயோ,
மகாராஜா
இரு இரு.
மகாராஜா, மாமாளுக்கு மூணு ஆம்பியா நாம. இதுல ஒரு சந்தேகம்.
மறு என்னப்பா
இந்த பாட்டி தோக்கி தூங்கி கேள்வி என்ன சந்தேகம் என்ன கேளு.
என்னப்பா?
உம்மாளுக்கே மூணு ஆம்பியான்னா
ஆண்டியா அண்ணா
அவன் மொண்டாட்டி எத்தனை ஆம்பியா இருக்குன்னு கேக்குறான். இருக்கும் இருக்கும் இருக்கும்.
அம்மா புஸ்தகம் இருக்குமா
இருக்குதா?
ஏன்னா அவங்க உடம்பு ஏற்ற மாதிரி இருக்கும்.
இருக்குதா? ஆ இருக்குதா?
இருக்குமா?
அவன் இருக்கு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றான்.
எல்லாம் சொல்லட்டுமே, நான் உனக்கு தெரியாதா என்னை பத்தி?
ஆ கபில் சிறந்த கருணாம்பிகை.
உனக்கு தெரியாதா? ஆமா.
ஏய் ஏம்மா பணமா?
மாமா மாமா, உங்க பொண்டாட்டி தலையா இருந்தா கூட பரவாயில்ல மாமா, எங்க தலையா இருக்கக்கூடாது மாமா.
அதான் நீ செத்தா விட பரவாயில்ல, உன் தம்பி சாவோட நம்ம தாலியா இருக்கக்கூடாதான்.
ஏண்டி ஏன்னா துணுப்பாட்டு வீட்டு தூங்கி தேவடி ஆளுங்கண்ணா.
மாமா
அந்த தேவடியால துட்டு சும்மா இருக்கிறீங்கன்னா ஏய் பூஜை குறியா காட்டுங்க.
குறத்துக்கார குறியா கேட்டீங்க,
ஏய் கேட்கலாமா கேட்கலாமா? குறி கேட்கலாமா? போ அப்படி போ, வருவாங்க போ
டேய் போது
கேட்டீங்க,
போ.
குறியா கேட்டீங்க.
மாமா, துண்ணு புட்டு தூள மாட்டோம்
ஆட்டு முட்டு மோன மாசம் நான் இல்லைங்க, அண்ணன் தான் சொன்னாரு, எங்க அண்ணன் சொன்னாரு.
பண்ணுவோம் இவன். மாமா, உங்க உங்க அம்மாக்கு உங்க அம்மாக்கு மூணு ஆம்பியா, உங்க அம்மாவுக்கு மூணு ஆம்பியா மாமா.
குறத்தியா வந்தா உங்க அங்க இங்க உங்க அங்கன்னு கூடாது. எட்டா போற எட்டா. அதான் உங்க பேருக்கு சொன்னாங்க. இப்ப கேட்டு
அதுல முதல்ல ஆம்பியா ஆட்டுக்கடாவாமே.
மாமா மாமா, அது வெள்ளாடா இல்ல செம்மறியாடா மாமா?
எங்க அம்மாளுக்கு ஆடு கடானா? ஏண்டா கோபி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ என்னங்க?
இவனுக்கு குறத்துக்களை குறி கேட்ட ஆளுங்களா?
இல்ல
எங்க அம்மா எத்தனை பேர் வச்சிருந்தா இல்ல எத்தனை பேர் கட்டிருந்தாலும் கேட்ட ஆளுங்களா?
ஆமா அதான் தெரியல. திட்டம் திட்டம் திட்டம்.
மாமா
மகாராஜா அவங்க அம்மாவுக்கு மூணாம் தேரா மூணாம் தேரா மூணாம் தேரா. ஆயிரத்தி பேர் தெரியாதுல்ல சொல்ல.
மாமா, நீ செத்தாடு போறாங்க மாமா, என் கூடி எல்லாம் சாப்பிட்றாங்க, நாங்க எல்லாம் தாலியா இருக்க போறோம் மாமா.
ஐயோ
மாமா மாமா மாமா, எங்க வீட்டுக்கார சத்தா கூட நீ என்ன வச்சுக்க மாமா.
அதான் ஏன்னா மகாராஜா இது அருமையான வேலை. அவன் வீட்டுக்கார போட்டு சாப்பி சளி எடுத்துக்கிறான், சப்பியா போட்டுக்குது. ஆனா சவுக்கியமா இவர் வச்சுக்கலான்ற இவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரா?
ஆமா
மாமா நல்லா நல்லா
நம்ம அது
என்ன வச்சுக்க மாமா.
இரு, இது அப்புறம் தான் முயற்சி பண்றேன் இரு.
முயற்சி.
அந்த பையன் தான் நம்மளால இல்ல.
அதான்
யார்
மகாராஜா அப்புறம் கோவம் வந்துருங்க. இந்த மாடி அந்த மாடி பிரச்சனை இல்லை, இந்த அம்மா மட்டும் அடிக்காத.
இங்க அச்சா உனக்கு எரியுது.
இல்ல ஒரு வேளை அடிக்கும் மாதிரி வச்சுக்கணும்.
பொண்டாட்டி தாலி.
வேணாங்க.
மாமா
என் தம்பி உன்னை பார்த்தா உனக்கு அவ்வளோ இலக்காரமாகுது.
மாமா மாமா, மாமாவுக்கு ரெண்டாவது அந்த கஞ்சர் மாமா.
ஐயோ
மாமா மாமா, நானா பவிக்கிறேன் மாமா, என்ன வச்சுக்க மாமா நீ.
பவித்ரவா நீ
ஆமா மாமா.
ஏய் ஐயா இந்தாங்க அடிங்க ஐயா.
நீ அது
அங்க அவங்க என்ன இல்லை ஐயா, என்ன இல்லைன்னு
யார் அறியாமல் விடுவே.
மாமா நாங்க போறோம் மாமா.
நான் பாத்துறதுக்கு அப்புறம்
மாமா எங்களுக்கு இன்னொரு சந்தேகமா தெரிஞ்சது மாமா.
ஏமா
உங்க அம்மாவுக்கு மூணாவது ஆம்பளை யார் தெரியுமா?
யாரு
பலா மரத்துக்கு பிறந்த பழ மாட்டீங்களா மாமா நீங்க?
மாமா பணப்பட்டியா மாமா நீ?
என்ன பண்ற?
பலா மரத்து
பல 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 பல.
ஐயா மகாராஜா கீழே கூட வச்சுக்கா, மேல அடிக்காத, அறுத்து போ அறுத்துட்டு போகுது.
ஏய் ஏய் கலந்தது. ஏய் அஜித் கலங்கு.
ஐயா கலை செல்வி வராது, கலை செல்வி வராது.
ஏ
வா
போங்க.
மாமா.
போயாட்டுமா மாமா?
ஏமா மேல வாங்கி போற?
மாமா போய் வர மாமா.
ஏய் பவித்ரா இங்க வாடி.
ஏய்
மாமா சொல்லு மாமா.
உன்னை என்ன வச்சு சொன்ன
ஆமா மாமா.
ஏய் ஏய்
பவித்ரா
மொத்தமா
ஏய் ஏய்
மாமா என்ன மாமா கலைச்சென்னு கேள்விப்பட்டேன்னு.
வாடியம்மா கொஞ்சம் இந்த மூடு
சொல்லுங்க மாமா.
ஏய், வரும்போதே பைபாஸ்ல சுத்துறதா இருக்குது பாரு.
கொஞ்சம் என்ன அவுத்து போட்டுல மொத்தம் இருக்கா? நான் கண்குள்ள காட்சி காட்டுறீங்களா?
ஐயோ அடிக்க பாரு, தூங்குது. வேணாம், அடிக்காத.
டேய், ஆக குருத்துக்கு நானும் குறி கேட்கணும்.
ஓ புறத்து புரியாத பாரு.
அவ எப்பப்பட்ட ஆளு?
எப்பேற்பட்டவள்
காதாட்டுல ஊசியை வாரி காலாடி கட்டி இந்த கம்ம ஆளு இந்த கம்ம ஆளா வீதி தாடில் சிற்கா வந்தாலோ வெட்டி
மீன் மீன்
டேய், ஊசி செய்யற எங்க
மகாராஜா கமால் அறிவித்து கமால் தெரு கமால் தெருல ஊசி செய்வோம்.
கமால தெரு. அந்த ஊசி செய்யற இடத்துல வந்து காதாந்த பணம் ஊசி வித்தா
அந்த இடத்துல நல்லா போகாது. ஏன்னா ஊசி செய்யறவன அவன் தான். காதாந்து போன ஊசி யாரா வாங்குவாங்களா?
விற்கிறதுக்கு வரா.
வரான். அது தவறு.
ஏன்னா நூறு பேருக்கு குறி உரைத்தது பெருதல்ல,
நூறு பேருக்கு குறி உரைத்தது பெரிதல்ல.
பெண்கள் மனசு அது போல.
ஆமா,
ஒரு நாலு கொண்ட ஒன்னா குடிச்சுனா
நாலு கொண்ட ஓ நாலு பெண்கள்.
இது என்ன ஒண்ணு போய் சொன்னா கூட இது உண்மைதான் அப்படின்னு.
ஆமா, ஓ உண்மைதான் அப்படின்னு நினைச்சுப்பான்.
இப்ப குறைச்சு வந்தா பாரு, நான் நூறு பேர் சாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
புரட்சி வந்து மனதை கலங்கப்படுத்தி விட்டால்
அதனால என் ஜெயமா மத்த பேர் விடுறாங்க, நான் செத்துட்டு போறேன்னு.
எல்லாரும் அழுகுறோம். ஆமா, நீ சாவ ஞாயிற்றுக்கிழமை தான்
நானும் குறி கேக்குறேன்.
ஆறரை மணிக்கு சொல்லிட்டுக்கிறாங்க. ஆறரை டு ஏழரை அவள் தான் உங்களுக்கு டைம்.
அப்புறம் டேய் ஒற்றாதை ஒற்றாதை உரைக்காவிட்டால் சமயம் மனமு சோறு பாடி அழுவதாலே கண்ணிய குறைவன தாய் கடுகடவர செய்வாயன்.
அதுக்கப்புறம் பைபாஸ். அம்மா பணமோ.
ஓ ஏ
நான் என்கிட்ட வராத.
ஐயா வேற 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 ஐயா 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 குடிக்கிறியா பாத்துக்கிறியா கேட்டுக்கிறியா ஐயா?
ஏய் இரு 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 இரு. ஏய் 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 அதெல்லாம் எனக்கு வேணாம். முதல்ல போன பார் குறி சொன்னியே பெருத்துருவாளம்மா, அது சில்ற முடிஞ்சு போச்சு.
ஆமாங்கிற அது ஆமா அது சில்ற. ஆமாங்கிற.
அடுத்தது போன பார் காந்தாரி அம்மா, அது நோட்டு, அது வேஸ்டா போச்சு.
ஆமா ஆ அது ரோட் ஐயா.
இப்போ மூணாவது துரியோதன மகாராஜா செக்கு.
ஆமா ஆமா ஏ செக்கத்துக்கு போய் நான் என்னைய ஆட்ட போறேன்
அதுலமா கையெழுத்து போட்டா துட்டு கொடுக்குறாங்க பேங்க்ல.
ஐயா. ஐயா இருக்கட்டும் ஐயா.
செக்கு செக்கு நேராக பாரு, அவர் குறி சொல்லுமா.
ஐயா நான் இப்படி பேட்டிலே நிக்கிறேன், நீ போய் சொல்லு.
இதானே ஓரமா ஓரமா ஏய் ஓரமா போ, ஓரமா இல்லை ஓரமா போ.
ஆ
மகாராஜா படுத்து வந்துச்சுங்க.
என்னப்பா என்னட்டியா எங்கடா?
ஆ இதோ ரெடியா
வழி விட்டதா நேராக ஓரத்துக்கு ஓரத்துக்கு வழி விடணும்.
பாடுறது யார் ஓட போகுது?
எந்த பக்கம் விடுறாங்களா?
பேச வைக்கிறாங்க. அட்டா அட்டா
முடுக்கிற முள்ள ஓடணும்,
அடோய் ஏடா டேய்
சுற்றி சுற்றி வருவாங்க.
ஓ ஐயா
ஏடா ஏ பஞ்சு பாட்டியா குறைச்சாயவா?
ஆ வந்துடா.
அடவாய் குறைச்சா இருந்தா கூட சும்மா சோக்காகிறடா ஆளு.
என்ன என்ன ஆ என்ன பொம்பளை பரிகாரம் பண்றீங்க? ஐயோ ஒரு குறைத்து கூட விட மாட்டான். போன வாரம் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு குறியாட்சி ஒண்ணு வந்துச்சு தெருவுல. இந்த தெரு தெருக்கோடி வரைக்கும் தெரிஞ்சுட்டு வந்தாரு. ஒரு பொண்ணாடி உறுதி கிடையாது, ஒரு கேள்வி உறுதி கிடையாது.
ஏமா ஏமா நேரத்தை தெரியல, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
ஏன்டா இப்படி ஓ என்ன
அடா பாய்ங்க.
என்ன
ஓ ஏ கேட்ட சிக்க கட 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 கட. ஓய் அது முடியா. ஓய் ஏ ஏ மச்சான் ஏ காது டேய் எடுப்போ.
என்ன என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ டேய் பார்ப்பதற்கு மேனி அழகா இருக்குது.
இப்பதான் சோகா இருக்குதுங்க. ஓ வாயிருந்து பல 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 அழகாகுது.
அவ கிட்ட வந்து வாய் தரலா பாரு.
வாய்த்தாங்க வந்து
கேட அடிக்குது ஒரே குறை நாத்தம்.
ஐயா பழகம் அங்க கொரோனா தடிக்குது, உன் மேல கத்தாயினா தடிக்குது.
ஆ
யாருமே தெரியுமா? பக்கத்துல இருக்கிற என்ன தெரியும். வேண்டாம் வேண்டாம்.
ஏ குரத்தி, எந்த நாடு?
ஓயே வேலாடு சிங்கபுரி.
மேல் நாடு சிங்கப்பூர்.
ஆமாங்கிறேன்.
இந்த இடுப்புல ஆட்டு கூட வந்துட்டுனா
ஐயா எங்க பயக்கும் ஐயே.
செய்யும் தொழில் என்ன?
ஐயா பச்சை குத்தா கடையோட போய் எவ்வளோ வேலை இருக்குது ஐயா.
சரி, உன் பேரு?
என் பேரு வன்னி.
ஆஹா,
நான் வன்மையாய் குறி சொல்வதால் எனக்கு வன்னிய குறி.
ஆமா அந்த அம்மா பேர்லாம் பன்னிவரி. ஆமா
அஸ்தினாபுரத்து.
ஆமா
எங்க நூறு பேர் மனைவி குறி கொடுத்தியா?
மொத்த பேருக்கு நான் தான் சொன்னேன் ஐயா.
எங்க தாயாருக்கு
உங்க நான் சொன்னேன்.
எந்த தாளுக்கு? உங்க அத்தா ஏ குறை பேச்சு ஆறு பேச்சு
காந்தாரி அம்மா.
நான் தாங்கிறேன்.
ஆடி யாருடைய குரத்தி நீதான்?
ஆமா
ஆகட்டும் என்ன சொல்வோம். ஆடி ஊர் தான் பேர் ஆடஎன்ன ஆடி ஊற்றாதான் சொல்வாங்க.
குரத்தி எனக்கும் குறி சொல்லணும்.
ஓயே, உனக்கு குறி சொல், எதை குறித்து குறி சொல்ல வேண்டும்?
எப்பேற்பட்ட குறி
எல்லாருக்கும் சொல்ல
சொல்ல எப்படி
ஆமா
எனக்கு சொல்லணும்.
என்ன குறி சொல்லணும்?
சொல்றேன் ஐயே.
என்ன குறித்து? இந்த வாரண அஷ்டம் தன்னில்
வாரணே அஸ்தம் தண்ணில்
மறைந்திடும் பொருள் தான் என்ன? ஆடி கூறடி இல்லாவிட்டால் உனக்கு கொடுக்கிறாள்
ஆமா. ஹரி ஹரி கோவிந்தா.
குரத்து என் கரத்திலே ஒரு பொருள்
ஆமா. ஓ
கரத்துல ஒரு பொருள் மறைச்சு வைக்க போறீங்க.
நான் மறைச்சு வச்சிருக்கிறேன்.
ஆமா,
அது என்ன பொருள்?
ஆமா
அது சொல்லு.
உண்மை உண்மையா சொல்லிவிட்டால் உனக்கு ஏற்ற சம்பளம் நான் கொடுப்பேன்.
சொல்றேன் ஐயே, நிச்சயமா சொல்றேன்.
அவர் பொய்ய சொல்லிட்டா அவரு சிறை
ஆமா ஐயே, அந்த ஆண்டவர்ல உண்மையா சொல்லணும் ஐயே.
சரி சொல்லுமா.
ஆமாங்கிற. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. மத கஜ சுத சுத கணபதி மலரடி துணைவன் ஐவடுக்கும் கோபால குரவன் மலரடி துணைவன் தருவா. உன் சிறிய தந்தை உன் சிறிய தந்தை குமாரர் மனைவி திரௌபதை கண்டு சிரிப்பதும் துஷ்டம் வைத்து கபட வஞ்சக பகடையாட நினைப்பதும். அங்கே தாண்டி தாண்டி அங்கே தாண்டி தாண்டி விழுந்த பாச்சிகை பாச்சிகை தன்னை பிறகு தரும நந்தனன் ஒருவர் இருந்திட சபரியாமல் அங்கே காலால் விசிறி காலால் விசிறி பகடையாடி கணவர்களை வெள்ளித்த காற்றில் பறிக்கும் போது அவர் பண்ணால் பெரிய சபதமே.
தாண்டி தாண்டி விழுந்த பந்தயம் காலால் விசிறி
பொய் பொய் மை மொய் பொய் பொய் மயிருந்திட புலம் அறிந்திட புலன் அறிந்திடும் பழமடங்கிய புத பொருளை புத பொருளை சொல்லவா?
பொய்
உன் கையில் இருப்பது
கையில் இருப்பது
கையில் இருப்பது உண்மையா
நான் சொல்லுவேன் ஐயே,
சொல்ல முடியாது.
சொல்லுவேன்.
சத்தியமா சொல்லுவேன்.
சொல்லு.
உண்மையா?
உன் கையில் இருப்பது அரச முத்திரை பதித்திட்ட காரண கணையாழிதான். கபட வஞ்சக மனு வல்லரில்லை சரச முறையை இதுவே பார். ஐயே, கானகம் சென்றார்களே பாண்டவர்கள், அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
பாண்டவர்கள்
ஒரு வருடம் ஆறு மாத காலம் கடந்தால் அவர்
டேய்,
சரி சரி,
நாட்டிற்கு வர போகிறார்கள்.
இதை நம்ம கேட்டோம்.
இல்லையே,
உங்கள் நூறு பேரையும் கொல்ல போகிறார்கள். அந்த பாஞ்சாலி அம்மன் வைத்த சபதத்தின் பிரகாரம் உன் மாரியாரி அவர் கூந்தலை முடிய போகிறார்கள்.
அது உண்மை.
இதெல்லாம் உண்மை.
ஆ,
நீ கேட்ட ஒரு உன் கரத்திலே இருப்பது ஒரு கணையாழி மோதிரம் ஐயே.
கையில இருப்பது மகாராஜா கையில
உண்மையாக
உண்மையாக
மூத்திரமாகுது, ஜி மூத்திரமாகுது.
டேய், உண்மையாக
அது
ஜக்கம்மா சத்தியமா சொல்றேன்.
உறுதியாக உன்னுடைய குலதெய்வம் சாட்சியாக
ஆமா, என் குலதெய்வம் ஜக்கம்மா ஆணையா சொல்றேன் ஐயே.
அப்படி சொன்ன குறி தவறுதான்,
ஐயே நான் சொன்ன ஒரு உண்மை ஐயே.
சொன்ன குறி தவறு.
ஏன் எப்படி?
டேய், எல்லாருக்கும் உட்காந்துறாங்க பாரு, அவங்க கையில போடுறத மோதிரம், அவங்க கையில போடுறது.
என்ன? ஆமா, மோதிரம் சாதாரண மோதிரம் இருப்பது.
அரசனுக்கு திருப்பதி இந்த துரியோதன திருப்பதி ராஜா முத்திரை
ஆமா, ராஜா முத்திரை வைத்த கிடையாது.
பாத்தியா இல்லையா?
ஆமா, தேத்து.
முத்திரை பாத்தியா இல்லையா?
ஆ, முத்திரைக்குது.
எல்லாரும் கழுத்து இருப்ப மோதிரம் எத்தனை இருக்குது?
எத்தனையோ இருக்கும்,
ரங்கோல் மோதிரம், பவள மோதிரம் எல்லாமே இருக்கும்.
தங்கத்துல இருக்கும், வெள்ளில இருக்கும். ஆனா ராஜா இரும்புல கூட அச்சு போட்டு இருப்பாரு.
ஆனால் ஐயே, துரியோதன திருப்பதி ராஜமுத்திர பாதிக்கிறானே.
ஒரு பேச்சு இருப்பது கணையாழி.
அதனால்
நீ சொன்ன குறி தவறுடி.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. என்ன கிரமநீதி சொன்ன சொன்னேன் என்று என் வினை பேசோராய் மன்னா.
சொன்ன சொன்ன
உனக்கு சொன்னால் அந்நிதமாகவே மனம் போல
அரசருக்கு
யாது ஐயே, நீ முதலே கேட்டிருக்கணும். என் கையிலே இருப்பது என்ன, அது என்ன, அதன் விளக்கமத்தை சொல்லுன்னு.
நான் கேட்காத முன்னே பாண்டவர்கள் இன்னும் ஓர் வருடம் ஆறு மாத காலம் வைத்த பாண்டவர் நாட்டுக்குள் வருவார்கள்.
ஐயே, அது குறி முறை, குறி இப்படிதான் சொல்ல வேண்டும், ஒரு விதிமுறை இருக்குது ஐயே.
இது எவனு கேட்டான் புரியா? உன் ஜக்கம்மா இது மொத்தம் சொன்னாலே இது சொல்ல மாட்டான் உன் ஜக்கம்மா.
ஐயே, அது நீ கேட்டிருக்கணும் ஐயே. கோவிந்தா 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 கோவிந்தா. இந்த கேள்வி கோரி ஓரைக்க சொல்ல காணாமல் ஓடி போ. வீணை முடிவாக
ஒய்யே, இந்த கல்யாணம் குறி சொன்னால் அது உண்மை உண்மையாகவே நடக்கும். நான் சொன்ன குறி உண்மை ஐயே.
திருட்டு பார்வைன்றது
குறைத்து திரும்ப
அப்படி திரும்ப
எனக்கு இப்ப ராணி தெரியுது.
என்ன ஐயா
எப்படா இவன் உண்மை உண்மையா சொல்றான்னு பார்த்தேன் நானு.
பார்த்தால் யார்?
இவ யாரு?
குரத்தி.
ஏமா இவ யாருமா?
குரத்தி.
நம்ம சவுண்ட சொல்லு.
அதான் குரத்தியா?
குரத்தி.
ஆமா, எல்லாருமே தெரியும் நம்ம குரத்தின்னு
அதான் மொத்த பேர் குரத்தின்னு நம்புறாங்க.
நம்புறோம்.
எல்லாரும் ஏமாத்தலாம், ராஜா ஏமாத்த முடியுமா?
ஏமாத்தலாம். ஏன் எப்படி?
இவ யாரு?
யார்?
ஆடி போய்
ஐயே, எனக்கு பொய் சொல்ல தெரியாது.
ஏமா கச்சிட்டு வருமா ஓரமாமா.
எங்கடி வந்து உன் வேலை காட்டுற நீ?
எனக்கு பொய் சொல்ல தெரியாது ஐயே.
ஏய்
சக்கமா சத்தியமா சொல்றேன்.
ஜக்கமெல்லாம் பரப்பா இப்போ.
ஏய்
ஆடி போய் யானா பிணத்தாலோதன் பெண்களை மிரட்ட வந்தேன், கைகளை விடக்கூடாது.
ஆமா, நானா? ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இவன் உண்மை யாரு?
யாரு?
ஏ நான் கொட்டே
இருமா, அவர் ஏதோ சொல்ல வர்றாரு. சொல்லு,
கொத்தியா நீ?
எல்லாரும் கேட்டு பாருங்க, நான் கொட்டுதானே
யார் யார் சொல்லு.
இவளை வரு தேவி என்று
இல்லையே.
உன்னை வாடி
வாய் திறக்காத.
இல்லையா? இல்ல, யார ஏமாத்த வந்துக்கிற நீ?
போல் அதானே
இவளை வரு தேவி என்று ஆகமக சந்தேகத்தால் சந்தேகத்தில் வரை இவன் சிறையில் அடக்கினான்.
தேவி என்று சந்தேகத்தால்.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
ஐயா எப்படி
டேய், இவன் ஐவருக்கும் தேவி அளவு பாஞ்சாலி.
ஆய்வாருக்கும் தேவி ஆய்வு பார்த்தால் எப்படி சொல்றீங்க?
இது உண்மை எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி
அவன் எத்தனை தாய்மார் உட்காந்துங்கிறாங்க, அவன் நெற்றில் திலர்தங்குது.
அமர்ந்திருக்கிறார்? எல்லாருக்கும் பொட்டு இருக்குது, நமக்கு தெரியும்.
அந்த போட்டு நமக்கு மட்டும் தெரியும். ஆனா துரோபதிங்கிறா பார், அந்த திலகத்திலே பழைய சொல்ல கண்ணாடி எப்படி தெரியும்?
ஆமா, கலாரத்திலே கண்ணாடி எதிரில் நிக்கிறவங்க முகம் தெரியும்.
அதுதான் திரௌபதி நெற்றிருக்கும் திலகத்திலே நம்ம திரும்பும்போது தெரியும்.
ஆமா, கலாரத்திலே நம்ம எதிரில் நிக்கிறவங்க முகம் தெரியும்.
அதை போல் இந்த புரட்சி அடைந்திருக்க திலகத்தில் இந்த அழகான முகமே தெரிகிறது.
அதே போல் கலாரத்திலே முகம் சொல்ல அழகெல்லாம் சொல்லாத. Don't worry.
இந்த சந்தேக திருவரை நீ சிறையில்.
திருவரை கோ ஃபார்
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயா. மீண்டும் வந்து
ஐயே, நீ கூட இப்படி சிறப்பா இருக்கியா ஐயே.
ஏமா நான் போடலமா மாறு
ஹரி ஹரி கோவிந்தா. ஆதியினில் பட்ட கூறி அரதற்கு நேர்ந்த.